அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மைகள் இருக்குது. அது மாதிரி இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 பாதங்கள், 1 2 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து இதில் இருக்கு. மிதுனம்னா ரெட்டை அப்படின்னு பேர். அதனால் அதான் அதனுடைய பொருள். பஞ்சபூத தத்துவத்தில் இந்த ராசி வந்து காற்று ராசியாக இருக்குது. இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்தவனுக்கு இளவரசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் பகவான் வந்து இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மிருகசீரிஷத்துக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், திருவாதிரைக்கு வந்து ராகு, புனர்பூசத்துக்கு வந்து குரு. ஸோ இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும், புதனுக்கும் ராகுவுக்கும், புதனுக்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி தான் இந்த ராசி பேசுகிறது. பொதுவாக வந்து இந்த மிதுன ராசிக்கு நீண்ட ஆயுள் இருக்கும், நல்ல ஆயுள் பலம் இருக்கும். இவங்களுக்கு ஒவ்வொரு 80 வயசு குறைவு இல்லாமல் வாழ்வாங்க. பொதுவாக இவங்களுக்கு நரம்பு இல்லாட்டினா இதயம் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொதுவாக நடக்கிறதுல வந்து பிரச்சனை வரலாம். கால் வலிக்கிறது, கால் நரம்பு இழுத்துக்கிறது, வெர்கோசிஸ் வர்றது, இது மாதிரி நடக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். மிதுன ராசியில் வந்து புளிப்பு வந்து ரொம்ப விரும்புவாங்க. உங்களுக்கு புளிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். மூட்டு வலி இதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய குணநலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து இவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சோம்பல்ன்றது இவங்க அகராதியிலேயே இருக்காது. கடினமான வேலைகளை கொடுத்தா கூட பொறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. எதையும் எளிமையாக கிரகிச்சுக்குவாங்க. எல்லார்ட்டையும் நல்லா பேசி அவங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறதுல இவங்க வல்லவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நல்லா ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் செய்கிறவங்களா இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்க குறுக்கு பாதையில் போக மாட்டாங்க, நேர் பாதையிலே போகக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய புஸ்தகங்கள் படிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் உள்ளவங்களா. இந்த ராசிக்கு அதிபதி புதன் இல்லையா, அதனால இயல்பாகவே அந்த அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். சூழ்நிலை ஆனால் அவங்களுக்கு எதிர்பார்க்கறது மாதிரி இருக்காது. மீன ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே போராட்டமான வாழ்க்கையை வாழ்கிறவங்களா இருப்பாங்க. மீன ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குடும்பம், வாக்கு, தனஸ்தானம், இதுக்கெல்லாம் அதிபதி வந்து சந்திரன். அதனால் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு இவங்க நினச்சா கூட பல சந்தர்ப்பங்களில் அது முடியாமல் போயிடும்.
பணம் வந்து கடன் வாங்கினா கூட அது குறிப்பிட்ட டயத்தில் கொடுக்க முடியாத ஒரு கஷ்டத்துக்கு இவங்க வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே முன்னெச்சரிக்கையாக இவங்க செயல்படுறது நல்லது. இவங்கள்ட்ட நம்பிக்கையை பெறுறது ரொம்ப கஷ்டம். யாரையும் வந்து எல்லார்ட்டையும் நட்பு வச்சுக்குவாங்க, ஆனால் யாரையும் அவ்வளோ ஈஸியாக நம்பிட மாட்டாங்க. அது மாதிரி யாரையும் வந்து கட் பண்ணிடவும் மாட்டாங்க. எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க, யார்கிட்டையும் ரொம்ப நம்பிக்கை வச்சுக்க மாட்டாங்க. அதனால யாரையும் வந்து கட் பண்ணிடவும் மாட்டாங்க. இதனால் வந்து இவங்கள்ட்ட பல வருஷங்களாக நட்பு வந்து இவங்கள்ட்ட வச்சுக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும். மற்றவங்களுடைய குறைகளை வந்து இவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சி அதை சொல்கிறவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இந்த இவங்களுடைய வந்து கூட்டத்தில் வந்து இவங்களுடைய பேச்சு இருக்கு இல்லையா, ரொம்ப புத்திசாலித்தனமான பேச்சாக இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே ரசிக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து குடும்ப ஸ்தானாதிபதி வந்து சந்திரன் தான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாயாரை குறிப்பிடக்கூடியதும் சந்திரன் தான். தந்தையாரை அப்பாவுக்கு 9, இவங்க வீட்டுக்கு 9வது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான். இளைய சகோதரரை குறிக்கிறது வந்து சூரியன். மூத்த சகோதரரை குறிக்கிறது வந்து செவ்வாய். இதனால வந்து குடும்பம் வந்து கரெக்டாக வந்து குடும்பத்து மேலே பாசம் வந்து நல்லா, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் நல்லா இருக்கும். குடும்பத்துக்காக எந்த விஷயத்தையும் அவங்க தியாகம் செய்யறதுக்கும் தயாராக இருப்பாங்க. குடும்பத்துக்காக உழைச்சி நிறையா கொடுக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அப்பாவை விட அம்மாட்ட பாசம் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய உடம்பும் அம்மா மாதிரியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பார்க்கறதுக்கு அம்மா மாதிரி இருப்பாங்க. அப்பா கிட்ட அப்பப்போ வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்திலேருந்து இவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்களுடைய சகோதர சகோதரியை பொறுத்தவரை இவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். அவங்கள்ட்டேருந்து இவங்களுக்கு கிடைக்காது. இவங்க தான் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இது தொழில், இவங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், தன காசுக்கு அதிபதி சந்திரன், ஆறாவது வீட்டுக்கு இந்த உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதுதான் வந்து தடைகள் மட்டும் கிடையாது, ருணரோக சாணாதிபதி மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கிற திறமைகளையும் குறிக்கக்கூடியது ஆறுன்றது உழைப்புக்கு உண்டான ஒரு வீடு. அதனால் அதுக்கு அதிபதி செவ்வாய். இவங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி குரு. பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஏதான ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க பொதுவாக வந்து வேலைக்கு போகிறதே வந்து நல்லது. பிஸ்னஸும் பண்ணுவாங்க. ஏன்னா பிஸ்னஸ் வந்து இவங்க எப்போவுமே அவாய்ட் பண்ண முடியாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க வேலை பார்க்குற இடத்துல கூட ஆறாவது இடத்துக்கு அதிபதி செவ்வாய், லாப அதிபதியும் செவ்வாயாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, அந்த டிரான்ஸ்ஃபரு, இவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லை இவங்களுக்கு வந்து இன்னொருத்தருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இவங்களுக்கு பதவி உயர்வு கொஞ்சம் லேட்டாகவே கிடைக்கிற மாதிரி இருக்கும். இவங்க வந்து போராட்டத்துக்கு அப்புறம் தான் எதையுமே அடைய முடியும். போராட்டத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். இவங்க நல்லா வந்து கடினமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க, கடினமாக உழைப்பாளி ஏற்கனவே சொன்னேன். அதனால் ஆனால் இந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இவங்களுக்கான அங்கீகாரம்ன்றது ரொம்ப தாமதமாக தான் கிடைக்கும். மீன ராசிக்கு வந்து லாபஸ்தானாதி செவ்வாய்னா கூட இவங்களுக்கு வந்து பணத்தை கையாளுறதுல அவசரப்படுறதுனால பல சமயங்களில் இவங்க சம்பாதிக்கிறத காப்பாற்றுறது இவங்களால முடியாத காரியமாக இருக்கும். நிறையா செலவு பண்ணிடுவாங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். யாரானும் கூட இருந்து அப்பா சம்பாதிக்கிறது சேரு அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இவங்களால செயல்பட முடியும். தனித்து இவங்க செயல்படுறது கஷ்டம். அதனால் தொழிலில் கூட இவங்க நிறையா லாஸ் ஆகிறவங்களா இருப்பாங்க. இவங்களால வந்து சேமித்து வைக்க முடியாது. இவங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது அத்தனையும் செலவாயிடும். அதனால் இவங்களுக்கு கரெக்டான ஐடியா கொடுத்து இவங்கள்ட்ட இவங்களை நடைமுறையில் இவங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டே வர்றதுக்கு இன்னொருத்தருடைய உதவி இவங்களுக்கு தேவை. அதனால் பொதுவாக அவங்க கூட்டு தொழில் பண்ணுறது இவங்களுக்கு லாபம் தரும். அது மாதிரி தொழில் வந்து விரிவாக்கம் பண்ணாலும் ரொம்ப கவனமாக பண்ணணும். அது மாதிரி அவசரப்படுத்து ஏன்னா 11 லாபாதிபதி செவ்வாய்னால அவசரப்பட்டு ஈகோவில் இல்லை மற்றவங்களோட போட்டினால் ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் பண்ணுறவங்க பொதுவாக நிதானமாக அவசரப்படாமல் அவங்க முடிவுகளை எடுக்கணும். அதுவும் குறிப்பாக விரிவாக்கம் பண்ணும்போதெல்லாம் அந்த மாதிரி வந்து பண்ணணும். இல்லாட்டினா விரிவாக்கம் பண்ணுறேன்னு சொல்லி எதுலையான போய் மாட்டிக்க கூடாது. அரசாங்கத்துக்கு எதிரான காரியங்களை இவங்க செய்யவே கூடாது. இவங்க செஞ்சால் அவங்க மாட்டிக்குவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்க, இவங்க மிதுன ராசிக்கு வந்து குழந்தைகளுக்கு அதிபதி, 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, புத்திரஸ்தானோ அதிபதி அப்படின்றது சுக்கிரன் தான். அவர் தான் வந்து 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி ஆகிறார். அதனால வந்து மிதுன ராசிக்கு வந்து சுக்கிரன் நட்பு கிரகம்ன்றதுனால பொதுவாக வந்து குழந்தைங்களோட அவங்களோட அன்பு, அவங்க நிறையா தெரிஞ்சுக்கணுன்ற விஷயங்கள், தெய்வ அம்சம் நிறைஞ்சவங்க, பெண் குழந்தைகள், அதெல்லாம் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஆண் குழந்தைகள் வந்து பிறந்தா கூட பெண் குழந்தைகள் மேலே தான் அவங்க பிரியமும் அதிகமாக வச்சுருப்பாங்க. பெண் குழந்தைகள் தான் அவங்களுக்கு பிறக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக குழந்தைங்கன்றது ரெண்டு பேர் ஜாதியும் வச்சு பார்க்கணுன்றதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை துணையோட இவங்களுடைய குழந்தைங்க நல்லா படித்தவங்களாகவும் நல்ல சம்பளம் வாங்குறவங்களாகவும் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை பார்க்கறது இந்த மீனராசியோட குழந்தைங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசியில் பிறந்தவங்க ஏழையாக இருந்தால் கூட அவங்க வந்து பிறக்கும், அவங்க வந்து கடைசியில் நல்லா சம்பாதிப்பாங்க. நிறையா வந்து சொத்து சுகங்கள் இருக்கும். குழந்தைங்களுக்காக அதிகமாக சொத்து சுகங்கள் வச்சுட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரை நல்லா உழைப்பாங்கன்னு சொன்னேன், நல்லா சம்பாத்தியமும் இருக்கும் அவங்களுக்கு. எவ்வளவு பொருள் வந்தாலும் அதை வந்து அனாவசியமாக செலவு பண்ணுறதும் இவங்களா இருப்பாங்க. நான் தான் சொன்னேனே, இப்போ எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்க வந்து கையில் தங்குறது ரொம்ப கஷ்டம், செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதி சுக்கிரன், ஆறாவது வீட்டுக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து செவ்வாயின்றதுனால இவங்க வீட்டில் பொருள் வாங்கினா, நம்ம வீடு நிலம் இதெல்லாம் வாங்கினா இவங்களுடைய பேரில் வாங்குறதும், இல்லை யார் பேரில் வாங்கினாலும் இவங்க பேரையும் ஜாயிண்ட் போடுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நிலைக்கும். அதனால் வந்து அந்த மாதிரியான இருக்கலாம். இப்போ கிழக்கு தெற்கு இந்த வாசல்லாம் வந்து நல்லாயிருக்கும். வடக்கு வாசலும் உங்களுக்கு ஓரளவு இருக்கும். ஆனால் மேற்கு மட்டும் கண்டிப்பாக இவங்க வச்சுக்கக்கூடாது. மேற்கு வாசல் இவங்களுக்கு நல்லதில்லை. வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான்றதுனால வாகனங்கள் ஓட்டும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து பச்சை, நீலம், வெள்ளை இந்த கலர் வாகனங்களில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஆனால் வந்து கருப்பு மட்டும் வேண்டாம், இவங்களுக்கு கருப்பு ஒத்துக்காது. வாகனத்தோட வந்து நம்பர் அப்படின்னு பார்த்தா 2, 5, 6 இதெல்லாம் இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பொதுவாக வந்து சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஹோரைகள் வந்து நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகள் வந்து இந்த புதன் ஹோரையில் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணையை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து அதிபதி குரு, ஆனாலும் அவர் தான் பாதகாதிபதியாகவும் இருக்கிறதுனால இவங்க வந்து எவ்வளோ தான் இது பண்ணாலும் வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். இவங்க வந்து இவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் வந்து அதை வந்து சமாளிக்க முடியும். பிடிவாதம் பிடிக்காமல் இருக்கிறது தான் இவங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. இவங்க வந்து வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து நல்ல தெய்வ நம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க, பழமைவாதிகளாக இருப்பாங்க. மிதுன ராசிக்கு வந்து வாழ்க்கை துணை வந்து அவங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தர்ம சிந்தனையும் நிறையா இருக்கும். மிதுன ராசிக்குன்னா வாழ்க்கை துணை வந்து அவங்க பிறந்த வீட்டை விட கணவன் மனைவி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அவங்க வீட்டுக்கு செய்கிறதுக்கு தான் ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு செய்கிறது தான் மிக ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களுடைய பலம் அப்படின்னா கடின உழைப்பு, விடாமுயற்சி, இதெல்லாம் இவங்களுடைய பலம். இவங்களுக்கு வந்து சொந்த வீடு பாக்கியம் எல்லாமே உண்டு. இவங்களுக்கு வந்து சில கஷ்டப்பட்டு பிறக்கும்போது கஷ்டப்பட்டால் கூட இறக்கும்போது செல்வந்தர்களாக இருப்பாங்க. பலவீனம்னா இவங்க பணத்தை வந்து கையாளுறது தான் இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களை எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் தங்காது. அதனால இவங்க பணம் வந்து சேமிப்பில் கவனம் செலுத்தணும். அதனால் இவங்க பணம் வாங்கி வீட்டில் கொடுத்து அவங்கள்ட்டேருந்து வாங்கிக்கிறது இவங்களுக்கு நல்லது. அது மாதிரி பண விஷயங்களும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மிதுன ராசிக்கு வந்து துலாம் கும்ப ராசியோட அந்யோன்யம் அதிகமாக இருக்கும்.
துலா ராசி, கும்பராசி இவங்களோட அவங்க ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. இவங்க மிருகசீரிஷத்துக்கு சித்திரை அவிட்டம் பொருந்தாது. திருவாதிரைக்கு ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. புனர்பூசத்துக்கு உத்திரம் சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஜென்ரலானது தான். ஆனால் வந்து திருமணம்னு வரும்பொழுது நீங்கள் வந்து ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பொருத்தம் பார்த்துக்குங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக இவங்களுக்கு உண்டான தொழில் வந்து ஆசிரியர்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மதம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புத்தக விற்பனையாளர்கள், எழுத்தாளர், ஆடிட்டர், பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பில் இவங்க பண்ணக்கூடிய தொழில்னால் பள்ளி, அதாவது ஸ்கூலு, கல்லூரி, வீடு, மனை இதெல்லாம் வாங்கி விற்கிறது, ஏற்றுமதி இதெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் நல்லது. வெளிநாடு செல்கிற யோகம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இதில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷத்துக்கு பெருமாள் முருகன் தான் இஷ்ட தெய்வம். திருவாதிரைக்கு நடராஜர் நரசிம்மர் இஷ்ட தெய்வம். இவங்களுக்கு வந்து புனர்பூசத்துக்கு ராமர் முருகன் இதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வங்களாக இருக்குது. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இவங்க இருந்தாங்கனாலே இவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உகந்த வாசல், வீட்டுக்கு வந்து உகந்த வாசல்னால் கிழக்கு மேற்கு வாசல் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு உகந்த நண்பர்கள் வந்து 2, 3, 5, 6 இந்த எண்கள்லாம் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து உகந்த கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி இந்த கிழமைகள் நல்லாயிருக்கும். இவங்களுக்குள்ள நிறங்கள் வந்து வெள்ளை, சிவப்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு உகந்த மாதங்கள் வந்து ஆணி, ஐப்பசி, மாசி மாதம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாதங்களாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து நடராஜர், நரசிம்மர் இவங்கெல்லாம் வந்து உகந்த தெய்வங்கள். வாசல் வந்து கிழக்கு தெற்கு இந்த வாசல் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு 1, 3, 5 இந்த எண்கள் வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஞாயிறு, புதன், வியாழன் இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சள், நீல கலர்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆணி, இந்த மாதம் வந்து எந்த மாதம்னா ஆணி மாதம், ஐப்பசி, கார்த்திகை, தை மாதம்லாம் உங்களுக்கு நல்ல மாதங்களாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு உகந்த தெய்வங்கள் வந்து ராமர், முருகன் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உகந்த தெய்வங்களாக இருக்கும். வாசல் கிழக்கு வடக்கு வாசல் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு உகந்த நம்பர்கள் 1, 3, 5 இந்த எண்கள்லாம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன் இந்த கிழமைகள் நல்லாயிருக்கும். நிறம் வந்து மஞ்சள், பச்சை இதெல்லாம் நல்லாயிருக்கும். மாதங்களில் ஆணி, ஐப்பசி, மாசி மாதம் இவங்களுக்கு சிறந்த மாதங்களாக இருக்கும். இதை வந்து பார்த்துட்டு இந்த ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையை அமைச்சிருந்தாங்கன்னா வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.